இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி இருபத்தாறு மார்ச் திங்கட்கிழமை. இன்று சர்வ ஏகாதேசி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் நற்செயல், கடகம் தடங்கல், சிம்மம் ஆர்வம், கன்னி சந்தோஷம், துலாம் செலவு, விருச்சிகம் சிக்கல், தனுசு வெற்றி, மகரம் இன்பம், கும்பம் விவேகம், மீனம் இரக்கம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.